வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இடம் வந்து மொத்தமாக அஞ்சரை ஏக்கர் இருக்குது. சுத்தமான செம்மண் பூமி, தரிசு நிலம், நல்லா சமுக்கமாக இருக்குது. இடத்த சுற்றி ஃபுல்லாக பனைமரம் நிற்கி, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி பனைமரத்துக்கு மேலே நிற்கும். நல்ல சமுக்கமான இடம். ஒரு பண்ணை அமைக்க எல்லாத்துக்குமே ஒரு ஏற்ற இடமா இருக்கும். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சுரண்டை சுரண்டை பக்கத்தில் இருக்குது. சேந்தமரம் பக்கத்தில் இருக்குது. தார் ரோட்டிலேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் முப்பது அடி மண் ரோடு பா முப்பது அடி மண் ரோடு பாதையோட இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இதுதான் தார் ரோடு. தார் ரோட்லேருந்து முப்பது அடி பாதையோட இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல சமுக்கமான இடம். விவசாயம் பண்ணதுக்கு ஒரு ஏற்ற இடம். மற்றபடி பண்ணைகள் அமைக்கிறதுக்கு ஒரு அருமையான இடமா இருக்கும். சுற்றி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்துலேயே தென்னை மரங்கள் எல்லாமே போட்டு தென்னந்தோப்பு எல்லாமே இருக்குது. இல்லை பண்ணைகள் அமைக்கிறதுக்கு ஒரு ஏற்ற இடம். கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, இந்த மாதிரி பண்ணைகள் அமைக்கிறதுக்கு அருமையான இடமா இருக்கும். இதோட விலை பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு பத்து லட்சம் சொல்கிறாங்க. நல்ல செம்மண் பூமி, என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். மொத்தமாக அஞ்சரை ஏக்கர் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.